அதாவது பணம் சேர்றதுக்கு வீட்டில் இருக்கக்கூடாத பொருட்கள் இதெல்லாம் பண்ணால் கடாட்சம் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பணம் நல்லா தங்கும். இல்லைன்னா இதெல்லாம் தங்காது. அப்புறம் வந்து நமக்கு வந்து பணம் தங்கலை அப்படின்னா ஒன்று. ஏன்னா சில தரித்திரங்கள் தான், அதாவது வீட்டில் சில தரித்திரங்கள் இருந்தால் பணம் சேராது. அது என்னென்ன தரித்திரம், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இந்த சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் சரியாக கொண்டு வந்தாலுமே நமக்கு எப்பவுமே வீட்டில் பணப்புழக்கம் இருக்கும். பணப்புழக்கம் ரொம்ப அவசியம். இந்த இதெல்லாம் சரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். சேரும், பணம் தங்கும். நமக்கு சேரணும், தங்கணும், விரயமாயிடக்கூடாது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பணம் சேர்றதுக்கு வீட்டில் இருக்கக்கூடாத பொருட்கள். இப்போ பணம் சேரணும்னா சில பொருட்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. அது என்னென்ன பொருள் அப்படின்னு தான் பார்க்குறோம். நான் நான் நிறைய இந்த பணம் போடுறதை பற்றி, பணம் சேர்றதை பற்றிலாம் நிறைய வீடியோ பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் இதில் கொஞ்சம் விசேஷமான வீடியோவாக இருக்கும் அது. ஏன்னா இதை நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்தினால் நல்லது. ஏன்னா சில தரித்திரங்கள் தான், அதாவது வீட்டில் சில தரித்திரங்கள் இருந்தால் பணம் சேராது. அது என்னென்ன தரித்திரங்கள், என்னென்ன விஷயம்னு பார்ப்போம். இந்த கள்ளிச்செடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கள்ளிச்செடி வீட்டில் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சில வீட்டில் இருக்குது, ஸ்டைலுக்கெலாம் வளர்க்குறாங்க. அதனால் கள்ளிச்செடி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் முள் சம்பந்தமான செடி, முள் செடின்னு சொல்லுவாங்கள்ல, அது இப்போ ரோஜ் ரோஜாவுக்கும் வந்து முள் உண்டு, ரோஜா செடிக்கும் முள் உண்டு. அது வந்து பூ பிரதானமாகிறதுனால இது பெரிய விஷயம். அது நிறைய முள்ளோ கையை கு குத்தி கிழிக்கிற அளவுக்கு பாதிக்கிற முள் இருக்காது. அதனால் மற்றபடி முள்ளு செடிகள் இருக்கக்கூடாது. இது ரெண்டும் முக்கியம். துருப்பிடித்த பொருட்கள், அதாவது அதிகமாக துரு பிடிச்சிருக்கும் தெரியுமா, இந்த அப்படியே இத்து போயிருக்கும், அந்த மாதிரி பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. இது வீட்டில் மட்டும் இல்லை, வீட்டை சுற்றி வளாகங்கள் மீதி இருக்கிற இடத்துலையும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நிறைய குப்பைகள் இருக்கக்கூடாது. அப்புறம் வேஸ்ட்டு, இதெல்லாம் வேஸ்ட்டு. இப்போ உடஞ்ச கட்டில், பழைய பீரோ, அல்லது ஏதாவது நம்ம வீணாக போன பொருளெல்லாம் வீட்டில் ஒரு பக்கம் போட்டு வச்சுருப்போம், அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா தரித்திரத்தை அள்ளும்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து பெரிய பங்களாவில் பின்னாடி ஒரு ரூம் இருக்கும், அதில் போட்டு வச்சுருவாங்க பழைய பொருளெல்லாம். முன்னாடி எந்த பக்கமும் இருக்காது அது. அது அதே மாதிரி வந்து கொடூரமான சப்தத்தை கொடுக்கக்கூடிய சப்தங்கள் இருக்கக்கூடாது. இந்த கதவை திறந்து முன்னே கீச்சின்னு தெரியுமா, அப்படியே நமக்கே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. அப்புறம் ஃபோட்டோக்களும் வீட்டில் இருக்கக்கூடிய புகைப்படங்கள் இருக்குல்ல, அதுவும் வந்து கொடூரமாக இருக்கக்கூடாது. அந்த புலி ஒரு மானை அப்படியே அடித்து திங்கிற மாதிரியோ இல்லை ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. இது திருஷ்டிக்கு வைக்கிறோம், அரக்கனுடைய முகம் மாதிரி, பூத பூதத்தோடைய முகம் மாதிரிலாம் வைக்கிறது உண்டு. அது வீட்டுக்கு வெளியில். ஆனால் இங்கே அப்படி இருக்கக்கூடாது. வீட்டில் கொடூரமான புகைப்படங்கள், கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் அந்த டைம் பார்க்குறோம் இல்லையா, வால் கிளாக், நம்ம நேரத்தை அதிகமாக பார்ப்போம். அது அது உடஞ்சதோ ரொம்ப பழசோ கலர்லாம் ஃபேடானது அதுவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சுவாமி படங்கள் வீட்டில், அந்த சுவாமி படங்களும் எல்லாம் நீட்டாக நல்லா பளிச்சுன்னு இருக்கிற படம். பழைய படமாக இருந்தால் கொண்டு போய் தண்ணியில் போட்டுடலாம், இல்லைன்னா நம்ம கோயிலுக்கு எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுங்க. எல்லாமே அதை பார்க்கும்போது ஒரு அம்சம் இருக்கணும் இது. அப்புறம் நம்ம வீட்டில் சில பேர் நாய் வளர்ப்போம். அந்த நாய் வந்து எப்படின்னா இறைக்கும் நாய்களுக்கெல்லாம் அதிகமாக, பொதுவாகவே நாய்களுடைய பழக்கம். சில நாய்களுக்கு ஜொல்லு அதிகமாக ஊற்றும். அதை இறைக்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த ஜொல்லு, அந்த தண்ணி வாயிலேருந்து வரக்கூடிய அந்த உமிழ்நீர் வந்து அப்படியே கீழெல்லாம் ஊற்றிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து நாய்களும் வீட்டில் வச்சுருக்க முடியாது. அது நீங்கள் எப்படி அதை நம்ம அந்த ஏதோ ப்ளூ கிராஸ் ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு தெரியல, அது ஏதோ அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவங்க கொண்டு போய் அதை ஏன் வளர்த்துக்குவாங்க. இல்லை அது எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி விஷயம். ஆனால் அதுக்காக இப்படி இருக்குதுன்னு அடித்து விரட்டிடக்கூடாது, அதுவே ஒரு பாவம் ஆகிடும் அது. அதனால் பக்குவமாக வந்து அதை நீங்கள் கொண்டு போய் விட்டுட்டு வரலாம் எங்கேயாவது, அல்லது இந்த மாதிரி இவங்ககிட்ட சொன்னால் கொண்டு போய் இந்த மாதிரிலாம் பார்க்கணும் நம்ம. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் சரியாக ஃபாலோ பண்ணோம்னா, நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், இந்த உடஞ்ச மிஷினு, உடைந்த பாத்திரங்கள் சரி இருக்கட்டுமே அப்படின்னு வச்சுக்கிறது. அப்புறம் நம்ம ஹாலில் ஓடாத தையல் மிஷின், அதை பயன்படுத்தவே மாட்டோம், சும்மா அப்படியே கிடக்கும் அந்த மாதிரி. அப்புறம் வந்து இந்த இந்த பழைய துணியெல்லாம் போடுறதுக்காக ஹாலில் வைக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நம்மக்கிட்ட எப்போவுமே பணம் வீட்டில் தங்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்களெல்லாம் ஒட்டடை ஒட்டடையும் இருக்கக்கூடாது. ஒட்டடை இருந்தாலும் வந்து நமக்கு சுபிட்சம் இருக்காது. அப்புறம் அந்த கால் மெரிக்கிறோம் இல்லையா, நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது கோணி அல்லது கால் மிதி மேட்டு அதெல்லாம் பிஞ்சு நஞ்சு போனதாக இருக்கும் பாருங்கள், அப்படியும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இந்த சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் சரியாக கொண்டு வந்தாலுமே நமக்கு எப்போவுமே வீட்டில் பணப்புழக்கம் இருக்கும். பணப்புழக்கம் ரொம்ப அவசியம். இந்த இதெல்லாம் சரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கெட்ட வாடை வரக்கூடிய பாத்ரூம்கள், சில இடங்கள்லாம் கெட்ட வாடை வரும், வீட்டிலேயே கெட்ட வாடை வரும். ரொம்ப நாள் துவைக்காமல் துணியை போட்டிருக்கக்கூடாது, அப்பப்போ துணியை துவைச்சிடணும். இதெல்லாம் பண்ணால் கடாட்சம் இருக்கும், நம்ம வீட்டில் வந்து பணம் நல்லா தங்கும். இல்லைன்னா இதெல்லாம் தங்காது. அப்புறம் வந்து நமக்கு வந்து பணம் தங்கலை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொன்னபடி செய்யுங்க. இது எப்பவுமே ஒரு வார்த்தை பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, சுத்தம் சோறு போடும் அப்படின்னு.
அது சோறு போடும், சுத்தமாக இருந்தால் நமக்கு நல்லது அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கான அர்த்தம் நிறைய பேருக்கு தெரியல, நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதனால் நமக்கு பணம் வீட்டில் சேரணும்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் பணம் சேரும், பணம் தங்கும். நமக்கு சேரணும், தங்கணும், விரயமாயிடக்கூடாது. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்ற நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.